Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஸ்டாலினோட கொடியை அவரை இங்க வர சொல்லுங்க. தலித் மக்களை தாலி அறுத்துட்டே இருப்பீங்களா நீங்க? தேசிய தலைவர் அப்படின்ற போது அந்த தலித் மக்களுக்கு அதுவும் சென்னை தமிழ்நாட்டோட தலைநகர், இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு மோட்டிவ் கிடையாது அவங்களுக்கு. ஒரு தலித் தலைவரை சென்னையில ஒரு தலித் தலைவரை கொலை பண்ணா அதுக்கு ஒரு பப்ளிக் ரியாக்ஷன் வரும்ன்றதுக்காக கொலை பண்றதுதான். கள்ளக்குறிச்சியில 64 பேர் செத்தாங்கன்னா ஒரு அரசுக்கு எதிர்ப்பு வரும்னு பண்றதுதான். இது எல்லாமே ஒரு சீப் பாலிடிக்ஸ், படுகொலை பாலிடிக்ஸ் தான். திராவிட கட்சிக்கு அதுக்கு கேட்க திராணி இல்ல. திருமாவளவன் அவர்களுடைய வீர வணக்கத்தை தூக்கி குப்பையில போடுங்கன்னு ஏன்னு கேட்டீங்கன்னா,
8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ 8ஆ 10ஆ 12ஆ கொஞ்சம் டைமில் விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல், அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற மாதிரி இருக்கு.
ரைட், நன்றி.
Sir sir sir
அவர் கூட எப்பயுமே 50-100 பேர் இருப்பாங்க, வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, ஆட்கள் இருப்பாங்க. உள்ள இருக்க ஆட்களை மீறி அவரை வந்து கொலை செய்யறதெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. இருவரும் சென்ட்ரலும் ஸ்டேட்டும் கை கோத்து தான் எல்லா விஷயத்தையுமே பண்றாங்க. இந்த கொலையை திட்டமிடுவதற்கு முன்பே யார் சரணடையணும்ன்றத கண்டிப்பா பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஆளை வந்து போடவே முடியாது.
இன்னைக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த கொலையில் மர்டர் கேஸ் பொறுத்திருக்கும் முதல் கட்டு விசாரணையில் 8 சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். முதல் கட்டு விசாரணையில் இந்த 8 சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போது இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அடுத்த ஆக்ஷன் எடுக்கும்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க?
அதான் சொன்னேன்ல, முதல் கட்ட விசாரணையில் 8 பேர் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். 8 சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும், என்ன மோட்டிவ், என்ன ரீசன், அதில் யார் யார் இன்வால்வ்டு, வேறு என்ன பின்னணி இருக்குது தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக தெரியப்படுத்தும்.
sir, national political leader அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி சார்? ஆ ஆ
கண்டிப்பாக அதில் நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம்.
ஆ.
4 மணி நேரத்தில் ஒரு 10 டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம்.
வெறும் ஒரு 4 மணி நேரத்திலே ஒரு 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால் expeditious action is being taken.
Sir, Arcot சுரேஷுடைய பிரதர் செக்யூர்ட் ஆயிருக்காரா சார்?
Secure பண்ணியிருக்கோம். எப்படிங்க பேர் சார், பேர் சொல்லிடுறேன், பேர் அப்புறமா சொல்கிறேன்.
ஆற்காடு சுரேஷ்
இப்போ முதல் கட்ட விசாரணையால்
சார், ஏற்கனவே இவர் மேல நிறைய த்ரெட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் இது சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது
விசாரிச்சுட்டு இது நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நாங்கள் விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். அப்படி விசாரிச்சுட்டு will take.
சார். எவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு வராங்க சார் அந்த இடத்துல ஏதாவது தெரியுதா சார்?
Right, நன்றி. இதை விசாரிச்சுட்டு இப்போ சொல்கிறேன், 8 பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ 8ஆ 10ஆ 12ஆ கொஞ்சம் டைமில் விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணால் தான் உங்களோட கரெக்டான தகவல், அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகிற
சார், கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க சார்.
ரைட், நன்றி நன்றி.
மாதிரி இருக்கு சார். சார் சார் சார்
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஸ்டாலினோட கொடியில் அவரை இங்க வர சொல்லுங்க. பாஜக அரசும் இதுதான், திமுக அரசும் இதுதான்.
ஆனா என்ன மாதிரி மேம் இங்க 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 இங்க
RSS தொடர்ந்து தலித் மக்கள் உயிரை வந்து பலி வாங்கிட்டே இருக்காங்க. இப்ப செத்து இருக்கிறது வந்து bsp Armstrong, அவரோட மனைவி எனக்கு சொந்தக்காரங்க. இப்பதான் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கு. எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும். ஒரு பொண்ணு தலித் மக்களை தாலி அறுத்துட்டே இருப்பீங்களா நீங்க? தலித் மக்கள் பெண்களை தாலி அறுத்துட்டே இருந்தா நாங்க எங்க போவோம் கேக்குறேன். தலித் மக்களுடைய பெண்கள் தாலி அறுக்கிறது மட்டுமே இந்த RSS பாஜகவுடைய டெல்லி அரசியலா இருக்குது. இதுக்கு திமுக ஸ்டாலின் முழு உடந்தை துணை போறாரு, குற்ற துணை போறாரு.
உடந்தை. ஆமா,
ஒரு
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இங்க.
நேஷனல் கட்சி தலைவருக்கு இப்படி ஒன்று ஆயிருக்குங்கிறப்ப எவ்வளோ இதாக இருக்கு மேம்?
வலிங்க வலி, எங்களால வந்து அது ஏத்துக்க முடியல. தேசிய தலைவர் அப்படின்ற போது அந்த தலித் மக்களுக்கு அதுவும் சென்னை தமிழ்நாட்டோட தலைநகர், இது சாதாரண விஷயம் இல்ல. இது செமையான ஒரு தீவிரவாத விஷயம், ஒரு டெரரான விஷயம்.
போலீஸ் கை சொல்லிப்பா.
இது வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அதுவும் தமிழ்நாட்டுல சென்னையில தலைநகர்ல கேபிட்டல் சிட்டியில, அப்ப எங்க போறது எல்லாம்? கேபிட்டல் சிட்டியில சென்னையில பாதுகாப்பு இல்லைன்னா இது நாடு அழிவின் விளிம்பில் இருக்கிறது. இந்திய நாடு அழிவின் விளிம்பில் இருக்குது. இந்திய நாடு கடுமையான பிரச்சனையில இருக்குன்றதுக்கான ஒரு உதாரணம் இன்னைக்கு நம்ம தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இந்திய நாட்டுக்காக உயிரை கொடுத்திருக்காரு. எனக்கு நடந்ததுதான் இங்க ஒவ்வொரு தலித் மக்களுக்கும் விழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு தன்னுடைய ரத்தத்தை சிந்திட்டு இறந்திருக்காரு. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
என்ன மோட்டிவா இருக்கும் மேம்? இது என்ன காரணமா இருக்கும்?
தலித் மக்கள் வெகுண்டு எழணும், திராவிட ஆட்சி கலையணும்.
இங்க இங்க இங்க
இதுதான் பாஜகவுடைய திட்டம்.
இல்ல, அந்த கொலைக்கான சம்பவம் என்ன மோட்டிவா இருக்கும்?
அந்த மோட்டிவ் வந்து நம்ம சொல்லப்பா.
கொலைக்கு மோட்டிவ்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, வேணும்னே போட்டு சொல்றதுதான்.
அதான் என்ன காரணம்?
ஒரு மோட்டிவ் கிடையாது அவங்களுக்கு.
ஒரு தலித் சமுதாயம் வளரும் போது
ஒரு தலித் தலைவரை சென்னையில ஒரு தலித் தலைவரை கொலை பண்ணா அதுக்கு ஒரு பப்ளிக் ரியாக்ஷன் வரும்ன்றதுக்காக கொலை பண்றது தான். கள்ளக்குறிச்சியில 64 பேர் செத்தாங்கன்னா ஒரு அரசுக்கு எதிர்ப்பு வரும்னு பண்றது தான். இது எல்லாமே ஒரு சீப் பாலிடிக்ஸ், படுகொலை பாலிடிக்ஸ் தான். ஒரு படுகொலை சம்பவங்கள் தானே தவிர இது வந்து ஒண்ணு பிளானு, கோஷ்டி மோதல், இந்த கதையெல்லாம் வேற எங்கன்னா போய் சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் காதுல பூ சுத்துற வேலை. கோஷ்டி மோதல், கோஷ்டி மோதல்ல படுகொலைகள் நடக்கணும்னா தமிழ்நாட்டுல குறைஞ்சது 10,000 கொலை நடக்கணும். அத்தனை கோஷ்டிங்க இருக்காங்க இங்க. வீட்டுக்கு வீடு, தெருக்கு தெரு கோஷ்டி இருக்காங்க, ஏரியாக்கு ஏரியா கோஷ்டி இருக்காங்க. அதனால கோஷ்டி மோதல் கொலைனா ஒரு 10,000 கொலை இன்னைக்கு நடந்திருக்கணும் தமிழ்நாட்டில். ஒரே ஒரு கொலை நடக்குது. அதாவது இவரும் இவர் கூட இருந்த இந்த முக்கியமான சம்பவ கொலை நடக்குதுன்னா அதுவும் பகுஜன் சமாஜ் கட்சியில இருக்கக்கூடிய Armstrong is national leader. ஒரு national leader is getting murdered in capital city Tamil Nadu சென்னைனா it is not light thing.
இதுக்கு என்னதான் மேம் முடிவு?
It is வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு it is dangerous to the nation. ஒரு நாடே அச்சுறுத்தல் இருக்குன்னு தான் நான் சொல்வேன். The country is in endanger. அதனால நம்ம தலைவர் வந்து நாட்டுக்காக உயிரை கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான்.
யார காரணமா சொல்றீங்க?
காரணம் வந்து பாஜகவுடைய ஒரு கேவலமான ஆட்சி, சதி திட்டம். தமிழகத்தை வந்து ஜெயலலிதா படுகொலையில் என்ன நடந்துச்சு? தமிழக முதல்வர் படுகொலையை நம்ம தட்டி கேட்கல. அடுத்து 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 நான் தமிழக முதல்வர் ஜெயலலிதா படுகொலை எப்பவே சொன்னேன், அடுத்து அடுத்து மரணங்கள் நிகழும், அடுத்து அடுத்து படுகொலை நிகழும். நம்ம தமிழக முதல்வர் செத்தாங்கன்னா அதை வந்து நம்ம ஒருங்கிணைந்து வெளியே வந்து கேட்கலன்னா அப்புறம் அடுத்த கொலைகளுக்கெல்லாம் யாரு கேட்க போறாங்க?
இந்த ஊருக்கே குலசாமி அவர் ஒரு ஆள் இருந்தா போதும், எங்க எல்லாருக்கும் தெய்வம் அவரு. அந்த தெய்வத்தை அப்படி பண்ணிட்டானுங்களே பாவிங்க. அது குழந்தை பாருங்க, அது குழந்தையோட சிரிப்ப என்ன நினைச்சிச்சோ என் புள்ள. என் ஊர்ல நாங்க விட்டுட்டோம் பாவி, எங்க ஊர்ல நாங்க விட்டுட்டோம், எங்க ஊர்ல நாங்க விட்டுட்டோம்ப்பா.
ஆமா, திராவிட கட்சிக்கு அதுக்கு கேட்க திராணி இல்ல. ஆமா, திராவிட கட்சிக்கு அதுக்கு கேட்க திராணி இல்ல. ஓ, நம்ம வீட்டு உள்ள ஒரு சம்பவம் நடக்குதுன்னா நம்ம வீட்டு உள்ள இருக்கவங்க கேட்கணும். கேட்க முடியல அப்படின்னா கண்டிப்பா மொத்த சிஸ்டமுமே வந்து இன்னைக்கு வந்து கரப்ஷனை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்த பாஜக இன்னைக்கு கொலைகளை செய்துட்டு இருக்காங்க.
அப்ப மொத்த இதுவுமே
வெளிநாட்டு பணத்தை இறக்கி பணப்பட்டுவாடா செய்துதான் இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. அவங்க வந்து it is very well known that foreign infiltration politics வந்து நம்ம நாட்டையே இன்னைக்கு அச்சுறுத்தல் பண்ணிட்டு இருக்கு.
அதுக்கெல்லாம் பாஜக வந்து அங்கங்க ஒரு 3000 கோடிக்கு செலவைக்கிறாங்க, 5000 கோடிக்கு ஒரு பார்க் பண்றாங்க, நான் கோவில் கட்டுறேன்றாங்க. மக்கள் பணம் இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, மக்கள் அவசிய தேவை இல்லை, அவசியம் என்ன வேணுமோ அது இல்லை. ஆனா இவங்களோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா தள்ளுபடி கடனா 20,000 கோடி, 1 லட்சம் கோடி, 50,000 கோடி எல்லாத்தையும் எடுத்துட்டு நாட்டு மக்களை பிச்சை எடுக்க விடுறாங்க. ஒண்ணுமே இல்லை இங்க. இதை கேட்கக்கூடிய தலைவர்களை சாகடிக்கிறது ஒரு திட்டமா வச்சிருக்காங்க.
நீங்க தலித்
திருமாவளவன் அவர்களுடைய வீர வணக்கத்தை தூக்கி குப்பையில போடுங்கன்னு ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து வலிக்குது. ஒரு வீர வணக்கம் வச்சுட்டு போகக்கூடிய ஒரு சாதாரண கடந்து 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 போற விஷயம் இல்லை உயிர் பலின்றது. நமக்கு அந்த உயிருக்கான நியாயம் கிடைக்கணும், ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும், அடுத்த கொலை நடக்க கூடாதுன்ற அந்த விழிப்புணர்வு கிடைக்கணும். அது இல்லாம வீர வணக்கம் வச்சுட்டு இருந்தா எதுக்கு அந்த வீர வணக்கம் தூக்கி குப்பையில போடுங்கன்ற.
இத்தனை பேர் இருந்துமே இந்த நைட் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா எந்த அளவுக்கு அலட்சியமா இருக்கும்?
அலட்சியம் எல்லாம் இல்லைங்க, வழக்கமா நடக்க கூடியதுதான். உள்ளுக்குள்ள இருக்கிற ஆட்களை உள்குத்து வேலை பார்க்க வச்சுதான் இந்த சம்பவத்தை நடத்திருக்க முடியும். ஏன்னா நான் வந்து பெரம்பூர்ல அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்க வீட்டு முன்னாடி அந்த அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும், அவர் கூட எப்பயுமே 50-100 பேர் இருப்பாங்க, வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, ஆட்கள் இருப்பாங்க.
ஆமா, எப்பவுமே இருக்கும்.
உள்ள இருக்க ஆட்களை மீறி அவரை வந்து கொலை செய்யறதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவர் பெரம்பூர் வீட்டில் வந்து நான் போயிருக்கேன், அங்கே இருந்திருக்கேன். அங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி வந்து எனக்கு உறவினர். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாதுகாப்பான அவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து சென்னைக்கு பாதுகாப்புங்க. அவரை படுகொலை பண்ண அப்புறம் நம்ம அதை எங்க போய் சொல்றது? வட சென்னைக்கு பாதுகாப்பு ஆம்ஸ்ட்ராங். தலித்து எல்லாருக்குமே பாதுகாப்புங்க. அவர் வந்து ஒன்றும் ஜாதி வெறியெல்லாம் தலித் மக்களுக்கு கிடையாது. தலித் மக்கள் எல்லா ஜாதியோடையும் ஒத்து போறவங்க தான். ஆம்ஸ்ட்ராங் கண்டிப்பா சொல்லுவேன், அவர் வந்து எல்லா ஜாதி மக்களுக்கும் வட சென்னையை பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு தரக்கூடியவர். அவரை இன்னைக்கு வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்கன்னா இந்த கேடு கெட்ட சம்பவத்துக்கு திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் உடனடியாக பதவி இறங்க வேண்டும், பதவி இறங்க வேண்டும். தலித் அரசு தான் ஒரே தீர்வு. எங்க மக்களுக்கு வேற ஆட்சியில பாதுகாப்பு இல்லை. தலித் அரசை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். தலித் அரசு தான் ஒரே தீர்வு.
இல்ல மேம், ஒன்றிய அரசும் காரணம்ன்றீங்க, பிஜேபியும் இங்க டிஎம்கேயும் காரணம்ன்றீங்க, என்னதான்?
அதாவது ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டரும் இருப்பாங்க, டீச்சரும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு பிரச்சனையை பண்ண முடியும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு. அதுதான் இங்க நடந்திருக்கு. இருவரும் சென்ட்ரலும் ஸ்டேட்டும் கை கோத்து தான் எல்லா விஷயத்தையுமே பண்றாங்க.
இது என்ன முடிவு இருக்கு? என்ன நீங்க எதுவுமே ஓய மாட்டீங்க?
மிகப்பெரிய மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஏற்படும், யாரும் தடுக்க முடியாது. மிகப்பெரிய மக்கள் புரட்சி, அதுவும் வந்து சென்னையில மிகப்பெரிய மக்கள் புரட்சி, தலித் புரட்சி தவிர்க்கவே முடியாத ஒன்றாகிவிடும்.
ஒரு மாநில தலைவர்.
யாராலையும் தடுக்க முடியாது.
இப்போ என்ன சொல்றாங்க டாக்டர்? என்ன இது பண்றாங்க? எப்போ இது பண்றாங்க?
காவல்துறை, டிஜிபி, கமிஷனர் ஆஃப் போலீஸ் எல்லோரும் அவங்களுடைய காக்கி சட்டையை கைட்டு கீழே வச்சுட்டு கண்டிப்பா அவங்க ராஜினாமா பண்ணிட்டு கிளம்பணும். ஏன்னா நீங்க பொறுப்புல இருக்கீங்க, அரசாங்கம் உங்களுக்கு மக்கள் பணத்தை தான் சம்பளமா கொடுக்குது, ஆனா நீங்க மக்களை காப்பாற்ற மாட்டீங்க அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு அந்த போலீஸ் போஸ்ட்? நான் காவல்துறையை நேசிக்கும் ஒரு நபர். ஆனால் இப்படிப்பட்ட படுகொலைகள் நடக்கும்போது என்னால் அந்த காவல்துறையோட கை கோர்த்து எப்படி போக முடியும்? 2016 இருந்து 8 வருடமா நான் பார்க்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படுகொலையில இருந்து தொடர்ந்து தமிழகத்தில் படுகொலைகள்.
தலித் தலைவர்கள்
இது வந்து ஜெயலலிதா படுகொலைக்கு முன்னாடி ரோஹித் வெமுலான்ற தலித் இளைஞருடைய படுகொலையில ஆரம்பிச்சது இந்தியால. அவர் வந்து அம்பேத்கருடைய அந்த பேனர்லயே வந்து அவரை ஃபேன்ல தூக்கு போட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் அந்த யூத் விங் வந்து கொலை பண்ணாங்க. ஆனா அப்போதிலிருந்து இந்த தலித் மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தலித் மீதான தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த கொலை எப்படின்னா மக்களுக்கான ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர். தலித் மக்கள் அச்சுறுத்தல் அடையணும், ஃபியர். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு பயம் வரணும். அந்த உங்க கண்ணில் பயம் வர்றதுக்காக தான் பாஜக மோடி பிளஸ் திமுக ஸ்டாலின் இந்த படுகொலைகளை அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பணம் தான் முக்கியம். பணத்திற்காக தலித் மக்களை பிணம் ஆக்கி கொலைகளை செய்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். இந்த கொலையை திட்டமிடுவதற்கு முன்பே யார் சரணடையணும்ன்றதை கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. யார் வந்து சரண்டர் ஆகணும்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாங்க இந்த கொலைக்கு ஆளை அமைச்சிருப்பாங்க. இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஆளை வந்து போடவே முடியாது.
கூலிப்படைகள்,
கூலிப்படை அரசியல் தான் இப்போது திராவிட அரசியல் மாடலாக நடந்து இருக்குது.
கூலிப்படை அரசியல் தான் காரணம். இது
இந்த கூலிப்படை அரசியலை
திராவிட அரசியலும் காரணம், பிஜேபி காரணம்.
திராவிட அரசியலும் காரணம், RSS அரசியலும் காரணம். இன்னைக்கு பாஜக தன்னுடைய இந்துத்துவ கொள்கையெல்லாம் விட்டுருச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய திராவிட கொள்கையெல்லாம் விட்டுட்டாங்க. யார் எதை பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா பணம், ஒன்லி மணி. இன்னைக்கு தலித் அரசியல், திராவிட அரசியல், பிராமண அரசியல் அதெல்லாம் சும்மா பேருக்கு கடந்து மக்கள் கூட்டத்துக்காக அதை வந்து சொல்றாங்களே தவிர ஒன்லி பாலிடிக்ஸ், பணம், மணி.
கூலிப்படைகள்.
அதாவது இது தலித் தலைவரில் இது கடைசியாக இருக்கணும். மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலித் தலைவர் இறந்துருக்கு. இது ஒட்டுமொத்த தலித்து அனைத்து கட்சியிலும் எல்லா கட்சியிலும் இருக்கும் தலித்து எல்லாருமே. நான் திமுகவில் இருக்கேன், ஒருத்தர் அண்ணா திமுகவில் இருக்காரு, இந்த எல்லா கட்சிகளும் வந்துருக்குறோம், இங்கே திரண்டு இருக்கும்.
புரட்சி பாரத்லேருந்து அண்ணனுக்கோசம் வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது
இதை எங்கள் தலைவர் ஜெகன்மூர்த்தியார் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள்.
எங்க மாமாவை நாங்க கையெடுத்து கும்பிடுவோம். மாமா மச்சின்ச்சின்னு நாங்க இது வரைக்கும் பார்த்ததில்ல. அம்மா வாங்கம்மான்னு தான் கூப்பிடுவாரு. என் பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஆபத்துன்னா கூட அவங்க அப்பா செத்து கூட அந்த பொண்ணு யாருக்கிட்டயுமே வரல.
ஆம்பளை மாதிரி வியாபாரம் பண்றா பாரு, ஆம்பளை மாதிரி இருக்கிறா பாரு, எங்களை தட்டி குத்து வேலை வாங்கின மாமா. அதுக்காக இந்த கொலைக்காக இது யாரு என்ன முயற்சி பண்ணி இருந்தாலும், இது பின்னணி யாரு இருந்தாலும் கண்டிப்பா இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களை கையெடுத்து இந்த தமிழ்நாட்டு அரசை கைக்குப்பி கேட்கறப்பா, எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தாங்க. இந்த எல்லையில நாங்க தலை நிமிர்ந்து நடக்கணும். ஏழைங்களுக்கு இறங்குற மனுஷன் ஐயா அவரு. தயவு செய்து இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க.
எவ்வளோ பேருக்கு தர்மமானவர் கடவுள் எங்க தகுறன்னு தெரியல. எப்படியாவது இந்த போலீஸ் காவலருக்கு எப்படியாவது நடவடிக்கை எடுக்கணும்.
ரத்த காவு தேவையில்லப்பா.
எங்களால பேச முடியல. நன்றி ஐயா.
கட்சின்ட்டு வராது அவர் கையில, கட்சின்ட்டு எல்லாருக்கும் உதவி செய்யற மனுஷன் ஐயா அவர்.
3 குற்றவியல் சட்டங்களை மாற்றி அமைத்துள்ளார்கள். அந்த 3 குற்றவியல் சட்டங்களையும் அணு அணுவாக படித்து விட்டேன். அந்த 3 குற்றவியல் சட்டங்களை சட்டங்கள்னு சொல்லக்கூடாது, குற்றங்கள்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு, அதாவது மீண்டும் மனுஸ்மிருதி, நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையில நீங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்.
குற்றங்களை திருத்தி அமைச்சிருக்காங்க.
மீண்டும் மனுஸ்மிருதி, மீண்டும் கொத்தடிமை, மீண்டும் தீண்டாமை, மீண்டும் தலித் மக்களை ஒடுக்குவது, இதுதான் அந்த 3 குற்றவியல் சட்டங்கள். தொடர்ந்து வேங்கை வயல்ல பிரச்சனை, தலித் குடிநீர்ல போய் மலத்தை கலக்குறாங்க, கள்ளக்குறிச்சியில வந்து மக்கள் குடிபானத்துல போயிட்டு பாய்சனை கலக்குறாங்க, விஷத்தை கலந்து கொள்றாங்க. யாரும் கேட்க முடியாது. ஒரு கிராமமே கண்ணீரில் சோகத்தில் தலித் உயிர்களை இழந்து இன்னைக்கு வந்து இருக்கும்போது, அடுத்தது சென்னையில ஒரு கொலை பண்றீங்கன்னா, ஒரு தலித் தலைவரை கொலை பண்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்.
அந்த பாதுகாப்பான நாடு தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடக்குது.
கண்டிப்பாக ஒரே ஒரு நிமிஷம், இந்த தலித் தலைவர்களை படுகொலை செய்த RSS என்ற இயக்கத்தை இந்த நாட்டில இருந்து வேரோடு நம்ம அப்புறப்படுத்தணும்.
தலித் தலைவர்,
RSS இயக்கத்தை அப்புறப்படுத்தணும். அப்பதான் வந்து இந்த நாட்டில் நீதி கிடைக்கும்.
தலித் தலைவரும் பாதுகாப்பு.
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு 100% கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும்.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.